நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. அடுத்து வானிலைக்கு வருகிறது சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடலன் முப்பத்தி ஒன்பது விரிவிரியோடு வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி விருது பெற்ற தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் முப்பத்தி ஒன்பது. கற்று அறியார் செய்யும் கடு நட்பும் தாங்கூடி உற்றுழியும் தீமை நிகழ்வு உள்ளதே பொற்றொடி சென்று படர்ந்த செழுங்கொடி மென்பூ மலர்ந்த அன்றே மனமுடையதாம். கற்று அறியார் செய்யும் கடு நட்பும் தாங்கூடி உற்றுழியும் தீமை நிகழ்வு உள்ளதே பொற்றொடி சென்று படர்ந்த செழுங்கொடி மென்பூ மலர்ந்த அன்றே மனமுடையதாம். பொன் தொடி பொன் வளையல்களை உடையவளே சென்று படர்ந்த செழுங்கொடி மென்பூ படர்ந்த செழிப்பான கொடியின் மெல்லிய மலரானது மலர்ந்த அன்றே மனம் உடையது. ஆம், மலர்ந்தபோதே மனம் தந்து பின்னர் கெட்டுவிடும். அதுபோல கற்று அறியார் செய்யும் கடு நட்பும் கல்வி அறிவு இல்லாதவுடன் கொள்ளும் மிகுதியான நட்பும் தாம் கூடி உற்ற உழியும் நெடுங்காலம் தாங்கள் கூடி இருந்த போதிலும் தீமை நிகழ்வு உள்ளதே, தீமை அளிப்பதே ஆகும். அதாவது பூவானது மலர்ந்த அன்றே மனம் தந்து பின் கெடுவது போல பூவானது மலர்ந்த அன்றே மனம் தந்து பின் கெடுவது போல கல்வி அறிவு இல்லாதவுடன் கொள்ளும் நெருங்கிய நட்பானது நெடுங்காலம் சேர்ந்திருந்த போதும் தீமை அளிக்கும். மீண்டும் பாடலை பார்ப்போம். கற்று அறியார் செய்யும் கடு நட்பும் தாங்கூடி உற்றுழியும் தீமை நிகழ்வு உள்ளதே பொற்றொடி சென்று படர்ந்த செழுங்கொடி மென்பூ மலர்ந்த அன்றே மனமுடையதாம். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னறியிலிருந்து பாடலின் முப்பத்தி ஒன்பதை விரிவிரியோடு கேட்டீர்கள். வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜெயநாதன் ஐயா அவர்கள், உத்தர மேரூரிலிருந்து. நன்றிகளையா. மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.